அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத் பேசுறேன். நீங்க வாஸ்து சாஸ்திரத்துல எதை பத்தி பார்க்க போறோம்னா, அந்த காம்பவுண்ட் வால்ல வந்து அந்த காம்பவுண்ட் கேட் வைப்போம்ல, அந்த கேட் என்ற பகுதி அந்த வீட்டுடைய அந்த விஷயத்துல எந்த இடத்துல வரணும், எந்த இடத்து சார்ந்து இருக்கணும், இது போன்ற விஷயம் தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த இடத்துல இந்த வாஸ்து சாஸ்திரமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துல இயங்குது. அதாவது ஆக்க சக்தி, அழிவு சக்தி என்ற ரெண்டு விஷயம் வந்து இயங்குது. இந்த ஆக்க சக்திகளை நம்ம வீட்டுக்குள்ள நம்ம வந்து உட்புகுத்தி நம்ம நல்லபடியாகவும், இந்த அழிவு சக்திகளை நம்ம வீட்டுக்குள்ள வராதவாறு தடுத்து நிறுத்துவதற்கும் அடிப்படையில தான் இந்த வாஸ்து சாஸ்திரம் என்பது இயங்குது. அதை நம்ம முறையா பயன்படுத்தணும்னா இந்த இடத்துல நம்ம வந்து காம்பவுண்ட் வால் என்பது ரொம்ப முக்கியமான பங்களிக்குது. ஏன்னா இந்த காம்பவுண்ட் வால் என்பது நல்ல சக்தியை உள்ள கொண்டு வரதுக்கும் தீய சக்தியை வந்து புறந்தள்ளுவதற்கும் ரொம்ப முக்கிய பங்காற்றுகிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்ட் வாலை நம்ம முறையாக நம்ம எந்த இடத்துல அந்த காம்பவுண்ட் வாலை வைக்கக்கூடிய அந்த காம்பவுண்ட் கிட்ட முறையாக எந்த இடத்துல வைக்கணும்ன்றது நம்ம கரெக்டா வாஸ்து சாஸ்திர அடிப்படையில் வச்சுன்னா நிச்சயமாக எந்த ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து நம்ம வந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதனால இப்ப நம்ம போர்டுல வந்து இந்த காம்பவுண்ட் கேட் அந்த வால்ல எந்த இடத்துல வரணும் வரக்கூடாது இது போன்ற விஷயங்களையும் பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் வால்ல இந்த காம்பவுண்ட் கேட் என்ற விஷயத்த எந்த இடத்துல வைக்கணும் என்ற விஷயத்த வந்து பார்க்க போறோம். சப்போஸ் வந்து ஒரு மனை இருக்கு, அதாவது சதுர மனை அல்லது செவ்வக மனை. இது ஒரு செவ்வக மனை என்ற அளவுல வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே நம்ம ஒரு வீடு கட்டும் போது ஆஹ் சுற்று அந்த சுற்றுச்சுவர் கொஞ்சம் பெரிய பிளாட் ஆச்சுன்னா இந்த காம்பவுண்ட் வால்லாம் வச்சு கட்டக்கூடிய சூழ்நிலை வரும். சின்ன பிளாட்ல காம்பவுண்ட் வால் கட்டக்கூடிய இடம் என்பது இருக்காது. சப்போஸ் வந்து காம்பவுண்ட் வால் கேட் வைக்கக்கூடிய எல்லாமே இருக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்கணும். இந்த இடத்துல ஒரு வீடு கட்டும் போது, இந்த மனையில வந்து ஒரு வீடு கட்டும் போது நம்ம வந்து காம்பவுண்ட் வாலை வந்து ஃபர்ஸ்ட் கட்டிட்டு அந்த வீடை கட்டணும்னு வச்சுக்கோங்க. இந்த காம்பவுண்ட் வாலை வந்து கட்டிட்டு வீடை கட்டணும்னா அந்த வீட்டை வந்து விரைவாக முடிக்க முடியும் என்ற விஷயம் வந்து தெரியப்படுது. அந்த வீடை கட்டும்போது எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களும் ஏற்படாது. அங்க வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்களும் அந்த மேஸ்திரி, இந்த சித்தாள் இவங்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாம அந்த வீடை வந்து முடிக்க முடியும். அந்த வீடு கட்டுவதற்கு தேவையான பணம் நம்மிடம் இருக்கும். இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் கட்டாம பண்ணும்போது நிறைய மக்களுடைய கண் பார்வை கண் திருஷ்டியாக மாறி பிரச்சனை பண்ணும். தெருப்பார்வைகள் இருக்கும். வண்டி போகக்கூடிய போது அதெல்லாம் வந்து சில தெருப்பார்வைகள் என்பது வரும். இதெல்லாம் வந்து காம்பவுண்ட் வால் கட்டும் போது அதெல்லாம் தவிர்க்கப்படலாம் என்ற விஷயம் என்பது இருக்கு. மறைவாக நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுனால இந்த விஷயம் தவிர்க்கப்படலாம் என்ற விஷயம் என்பது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் வால் வந்து நமக்கு என்ன பண்ணுதுன்னா ஆக்க சக்தி ஆக்க சக்திகள் மற்றும் அழிவு சக்திகள் என்ற ரெண்டு விஷயம் என்பது இருக்கு. அழிவு சக்திகளை நமக்கு உள்ள கொடுக்காதது போல என்பது இருக்கு. அது அது அதை அதை அந்த கெட்ட விஷயத்திலேயே நம்ம வந்து பாதுகாக்குது என்ற விஷயத்தை சொல்ல முடியுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் வால் கட்டும் போது இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். இந்த இடத்துல இது வந்து வடக்கு பகுதி, இது தெற்கு பகுதி, இது வந்து கிழக்கு பகுதி, இது வந்து மேற்கு பகுதின்னு தெரியும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளும், அதாவது மேற்கு பகுதியும் தெற்கு பகுதி இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால் இருக்குல்ல, அந்த காம்பவுண்ட் வால் வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வாலை விட சற்று உயரமாக இருக்கணும். சரிங்களா? ஒரு ஒரு சில இன்ச்சுகள் உயரமாக இருக்கணும். ஒரு அடிகள் உயரமாக இருந்தா கூட மேக்சிமம் போதும். என்ன விஷயம்னா, வடக்கு கிழக்கு இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்ட் வால் உயரத்தை விட தெற்கு மேற்கில் கட்டக்கூடிய அந்த காம்பவுண்ட் வால் உயரம் சற்று அதிகமாக இருக்கணும் என்ற விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து இந்த காம்பவுண்ட் வால்ல எந்த இடத்துல கேட் வைக்கிறது என்ற ஒரு முக்கிய அடுத்த கட்ட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதுக்கு இன்னொரு தடவை இதை நான் பண்ற பாருங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனை இருக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டா போட்டுங்க, நீங்க போர்டில் போடுறதுனால சீக்கிரம். இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு மனை இருக்கு. இந்த மனையில வந்து ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனையிலும் ஒரு சில இடத்துல நல்ல சக்திகள் வரக்கூடிய அமைப்பு, அதாவது உச்ச உச்ச பகுதி நீச்ச பகுதின்னு ரெண்டு ரெண்டு விஷயத்தை பிரிச்சு வச்சிருக்காங்க. அந்த அமைப்புல இந்த பகு இந்த அதாவது இந்த அளவுல பாதியா பிரிச்சுங்க, இந்த அளவுல பாதியா பிரிச்சுங்க, இந்த அளவுல தெற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இதுவை பாதியா பிரிச்சுங்க, மேற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அளவுல பாதியா பிரிச்சுங்க. இங்க இருந்து இங்க வந்து உச்ச பகுதி என்ற விஷயம் சொல்லப்படுது. அதே போல இதுவும் வந்து உச்ச பகுதி விஷயம் சொல்லப்படுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய இந்த பகுதியும் உச்ச பகுதி, இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய இந்த பகுதியும் உச்ச பகுதி. உச்ச பகுதி நல்ல சக்திகள் வரக்கூடிய இடம் இந்த விஷயம் புரிய வருது. இதுக்கு ஆப்போசிட்டா இருந்தாலும் இதையும் நம்ம எடுத்துக்கணும். இந்த தெற்கு பக்கமா இருந்தாலும் எடுத்துக்கணும். இந்த பகுதி இங்க ஆப்போசிட்டா இருக்கு, இந்த பகுதியை நம்ம எடுத்துக்கணும். இந்த விஷயம் புரிஞ்சுக்கணும். இது வந்து நீச்ச பகுதி, இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய இந்த பகுதி நீச்ச பகுதி, இந்த பகுதி நீச்ச பகுதி, இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய இந்த பகுதியும் நீச்ச பகுதி. இந்த இடத்துல வந்து தீய சக்திகள் வரக்கூடிய அமைப்பு என்று சொல்றாங்க. உச்ச சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல நல்ல விஷயமும், நீச்ச பகுதி இருக்கக்கூடிய இடத்துல வந்து கெட்ட விஷயங்களும் கெட்ட ஆற்றல்களும் வரக்கூடிய விஷயம் என்று சொல்லப்படுது. அப்ப இந்த இடத்துல வந்து டோட்டல் மனையோட அமைப்பு இந்த விஷயம் பார்த்துட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம காம்பவுண்ட் வால்ன்றது கட்டுவோம். காம்பவுண்ட் வால்ல வந்து பாத்தீங்கன்னா வடக்கு கிழக்கு பகுதியை வந்து அதிகமா கொஞ்சம் இடம் விட்டு, அதாவது இந்த வீ இந்த வீட்டுக்கும் இந்த காம்பவுண்ட் வாலுக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரம் வந்து பாத்தீங்கன்னா தெற்கு மற்றும் மேற்கு இருக்கக்கூடிய இடங்கள் கம்மியாகவும் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய இடங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கட்டணும் என்ற விஷயம் புரிஞ்சுக்கணும். கட்டிட்டு இந்த காம்பவுண்ட் வால் எங்க வைக்கலாம்னா இந்த உச்ச பகுதியில இருக்குதுல, இந்த உச்ச பகுதியில எங்க வேணா வச்சுக்கலாம். இந்த இடத்துல எங்க வேணா வச்சுக்கலாம். அதே போல இந்த உச்ச பகுதியில எங்க வேணா வச்சுக்கலாம். அதே போல இங்க இருக்கக்கூடிய இது வந்து உச்ச பகுதி தான்.
இது எங்க வேணா வச்சுக்கலாம். அதே போல இங்கேயும் வந்து உச்சப்பகுதி தான், இது எங்க வேணா வச்சுக்கலாம். அதாவது காம்பவுண்ட் வால் தான் காம்பவுண்ட் கேட் என்று வைப்போம். குறிப்பா இங்கெல்லாம் வச்சா உச்சப்பகுதி வச்சா நிச்சயம் நல்ல அமைப்புன்ற சொல்லலாம். இதுவே வந்து நீச்ச பகுதிகள் இருப்பாங்க, இந்த பகுதியில வந்து வைக்கக்கூடாது. இதுக்கு ஆப்போசிட்டா இந்த பகுதியும் வைக்கக்கூடாது, இந்த பகுதியும் காம்பவுண்ட் கேட் வைக்கக்கூடாது, இந்த பகுதியும் காம்பவுண்ட் கேட் வைக்கக்கூடாது. அப்படி வச்சீங்கன்னா மாறா அதுக்கு வந்து பிரச்சனை தரக்கூடிய ஒரு விஷயமா வந்துடும். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களும் பிரச்சனை, அந்த வீடு கட்டு கட்டும் போது பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு வந்துடும் என்பதை கவனமா இருக்கணும். இதான் காம்பவுண்ட் வால் மற்றும் காம்பவுண்ட் கேட் சம்பந்தப்பட்ட வாஸ்து சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான விஷயங்கள். இப்ப நம்ம அந்த காம்பவுண்ட் கேட் அந்த காம்பவுண்ட் வால்ல எந்த பகுதியில வரணும் என்ற விஷயத்தை பார்த்தோம். அப்படி எந்த மா வேற ஏதாவது பகுதியில வந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், இது போன்ற விஷயங்களையும் பார்த்தோம். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு வாஸ்து மற்றும் ஜோதிடம் சார்ந்த ஆலோசனைக்கு என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்க அணுகுனீங்கன்னா உங்களுக்கு தகுந்த வாஸ்து மற்றும் ஜோதிட ஆலோசனை என்பது கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்க அந்த டவுட்ஸ் எல்லாமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டீங்கன்னா உங்களுக்கு அதற்கான விடை என்பது அளிக்கப்படும். இப்போது உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.